அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா அலிஹி பில் அம்மா பாத். அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய சந்திப்பின் ஊடாக குடும்ப வாழ்வின் பெருமானம் குறித்து ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஒரு சமூக வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையாக, ஒரு அத்திவார கல்லாக இருப்பது குடும்ப வாழ்க்கை தான். ஒரு சீரிய, ஒரு சிறந்த ஒரு சமூகம் உருவாக வேண்டுமாக இருந்தால் அதுக்கு அடிப்படையாக இருப்பது குடும்ப வாழ்க்கை தான். சிறந்த குடும்பத்தின் ஊடாக மட்டும்தான் ஒரு சிறந்த ஒரு சமூகம் உருவாக முடியும். பல குடும்பங்கள் சேர்ந்துதான் ஒரு சமூகம் நிர்மாணிக்கப்படுகிறது. அந்த குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கின்ற காலமெல்லாம் அதனூடாக உருவாக்கப்படுகின்ற, நிர்மாணிக்கப்படுகின்ற சமூகம் நிச்சயமாக ஆரோக்கியமாகத்தான் இருக்கும். குடும்ப வாழ்வின் ஆரோக்கியம் சீர்குலைந்து விட்டால் ஒரு சிறந்த ஒரு சமூகத்தை எங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஒரு சிறந்த ஒரு சமூகத்தை, ஒரு சீரிய சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அதி உன்னதமான நோக்கங்கள் உண்டு. அந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்குரிய வழிமுறையாக இஸ்லாம் குடும்ப வாழ்வை சிறந்ததொரு அடிப்படையில் கட்டியெழுப்ப விரும்புகின்றது. அதுக்கு உதாரணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், அல் Quran ஐ எடுத்துக்கொண்டால் அதில் ஒரு முக்கியமான ஒரு சூரா இருக்கிறது, சூரத்துன் நூர். அந்த சூறாவை பொறுத்தவரையில் அதற்குரிய பேர் அல்லாஹு தாலாவுடைய ஒளி என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹு தாலா தன்னுடைய ஒளி, தன்னுடைய பிரகாசத்தை சூரத்து நூரின் அழகாக வர்ணித்து அதனை அழகாக உவமானமாக அல்லாஹு தாலா அந்த சூறாவில் அல்லாஹு தாலா சொல்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய ஒளியை சொன்ன வந்த சூரத்து நூர் அதில் மூன்றில் இரண்டு பகுதியை குடும்ப வாழ்க்கையை குறித்து அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதனுடைய பொருள் என்ன? ஒன்று, அந்தளவு தூரம் குடும்ப வாழ்க்கைக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. இரண்டாவது, அல்லாஹு தாலாவுடைய பிரகாசம், அல்லாஹு தாலாவுடைய ஒளி, அல்லாஹு தாலாவுடைய வழிகாட்டல் இந்த சமூகத்துக்கு போய் சேர வேண்டுமாக இருந்தால் குடும்பம் ஒளி பெற வேண்டும் என்ற உண்மையை இந்த சூரா எங்களுக்கு சொல்கிறது. எனவே ஒளிமிக்க ஒரு குடும்பத்தின் ஊடாகத்தான் ஒரு ஒளிமயமான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும் என்ற உண்மையை இஸ்லாம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து நாங்கள் பார்த்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவ பொறுப்பை சுமந்தவர்களாக இந்த உலகத்துக்கு அறிமுகமான ஆரம்ப பொழுதுகளில் அம்ர் இப்னுல் அபசா என்ற ஒரு சஹாபி, அவர் ஆரம்ப காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் சந்திக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பது அம்ர் இப்னு அபசாவுக்கு தெரியாது. புதிதாக மக்காவுக்கு வந்தவர். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு கேட்கின்றார், மா அந்த, நீங்கள் யார்? அப்போ யார் என்பது கூட அவருக்கு தெரியாது. சொன்னார்கள், அன நபியுன், நான் ஒரு இறை தூதர் என்று சொன்னபோது அவருக்கு நபி என்றாலும் தெரியாது. வமா நபி, நபி என்றா யார், அப்படி என்றா என்ன? அப்போ நபித்துவம் தெரியாது, தூதரையும் தெரியாது. முதலாவதாக சந்திக்கின்ற முதல் சந்திப்பிலே அவர் கேட்கின்றார், நபி என்பது அல்லாஹ் தாலா இந்த உலகத்துக்கு என்னை ஒரு தூதராக அனுப்பி வைத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சொன்னார்கள், அல்லாஹ் தாலா உங்களை என்ன செய்தியை கொண்டு இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தான், உங்களோட செய்தி என்ன, இந்த உலகத்துக்கு சொல்லுமாறு சொன்ன செய்தி என்ன என்று கேட்கும் போது சொன்னார்கள், அல்லாஹ் தாலா எனக்கு சொன்ன செய்தி பிசிலத்தில் அர்ஹாம், இந்த உலகத்தில் குடும்ப உறவை கட்டி எழுப்ப வேண்டும். அப்போ இஸ்லாத்தினுடைய முதலாவதாக செய்தியாக, ஒரு ஆரம்ப செய்தியாக அம்ர் இப்னு அபசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த இஸ்லாத்தின் முதல் செய்தி, இஸ்லாத்தின் வருகையின் உன்னதமான நோக்கங்களை ஒன்று ஆரோக்கியமான குடும்பங்களை கட்டி எழுப்புவது. எனவே இஸ்லாத்தின் அகீதாவுக்கு, கொள்கைக்கு, கலிமாவுக்கு, தொழுகைக்கு, இபாதத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்துக்கு சரிநிகராக அல்லது அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாம் கொடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான இடம்தான் குடும்ப வாழ்க்கை சீர்பெற வேண்டும் என்ற உண்மையை நாங்கள் இந்த சம்பவத்திலிருந்து விளங்கிக் கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதனூடாக இந்த உலகத்துக்கு கொடுக்க விரும்புகின்ற ஆரோக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மனிதன் எதிர்பார்க்கின்ற, மனித சமூகம் எதிர்பார்க்கின்ற நிம்மதி, சந்தோஷம் என்பது குடும்ப வாழ்க்கையின் ஊடாகத்தான் சாத்தியம் பெறும். அமைதி பெறுகின்ற ஒரு இடமாக குடும்ப வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா Quran இல் சொல்கின்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ் தாலா உங்களை சோடியாக படைத்து இந்த உலகத்தில் குடும்ப வாழ்க்கையை நிர்மாணித்தது அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சிகளில் இருக்கின்ற ஒரு விஷயம். அந்த குடும்ப அத்தாட்சியில் அல்லாஹ் தாலா ஒரு விஷயமாக சொல்கின்றான், லிதஸ்குனு இலைஹா, கணவன் மனைவி பரஸ்பரம் ஒருவர் இன்னொருவரில் அமைதி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் குடும்ப வாழ்க்கையை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் என்று சொல்கின்றான். எனவே இந்த குடும்ப வாழ்க்கையின் உன்னதமான நோக்கங்கள் ஒன்றுதான் இந்த உலகத்தில் மனிதன் அனுபவிக்க வேண்டிய மன நிம்மதியை அல்லாஹ் தாலா குடும்பத்தினூடாக வைத்திருக்கின்றான். மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டிய உண்மையான சந்தோஷம் என்பது குடும்பத்தில் தான் இருக்குது. வாழ்க்கையை பொறுத்தவரையில் அது மேடு பள்ளங்கள் நிறைந்தது, வெற்றி தோல்விகள், ஏற்ற இறக்கங்கள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கினதான் மனித வாழ்க்கை என்பது. இத்தகைய ஒரு போராட்ட வாழ்க்கைக்கு மத்தியில் ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கையை ஒருவன் வாழ விரும்பினால் அது குடும்பங்களில் தான் நீளும். குடும்பங்களில் இழந்த நிம்மதியை, குடும்பங்களில் அனுபவிக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எங்கு சென்றாலும் அனுபவித்து விட முடியாது. ஏனென்றால் மனிதன் நிம்மதி பெறக்கூடிய, அமைதி பெறக்கூடிய அடிப்படையாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருப்பது குடும்ப வாழ்க்கையை தான். எனவே குடும்ப வாழ்க்கையில் இழந்த நிம்மதியை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எங்கு சென்றாலும் அவனால் பெற்றுக்கொள்ள முடியாது. மனிதனுடைய வியாபாரமாக இருக்கலாம், அது வெற்றி தோல்விகள் ரெண்டும் கலந்தது. சமூகத்தில் ஒருவர் சேவை செய்கின்றார், அதனூடாக வரவேற்பு கிடைக்க முடியும், பாராட்டு கிடைக்க முடியும், இப்படி எதுவும் கிடைக்க முடியும். ஆனால் குடும்ப வாழ்க்கை என்பது வெற்றி மாத்திரமே இருக்க வேண்டிய ஒரு நிறுவனம். அங்கு வெற்றி என்பது மன அமைதியை பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக அது அமைய வேண்டும் என்பது அல்லாஹ் தாலாவுடைய எதிர்பார்ப்பு. ஒரு கணவனை எடுத்துக்கொண்டால் அவர் வெளியில் செல்கின்ற போது பல சோதனைகளை, பல பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்வார். அந்த பிரச்சனைகளோடு குடும்பத்துக்கு வருகின்ற போது அவருடைய அனைத்து பிரச்சனைகளையும் மறக்கடிக்க செய்யக்கூடிய ஒத்தடமாக குடும்ப நிறுவனம் மாறினால்தான் நிச்சயமாக அவர் இந்த உலகத்தில் சீரிய ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். மாத்திரமல்ல, அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. பிள்ளைகளை கவனித்து அவனுடைய பொறுப்புகளை செய்கின்ற போது அந்த அனைத்து பொறுப்புகளையும் கடமைகளையும் செய்கின்ற அந்த பெண்ணுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய, அவருடைய உள்ளங்களுக்கு ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக குடும்ப வாழ்க்கை கட்டியமைக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாது போனால் நெருப்பை சுமந்து ஒரு நரக வாழ்க்கையை யாரும் இந்த குடும்ப வாழ்க்கையினூடாக அனுபவிக்க கூடாது என்ற விஷயத்தில் இஸ்லாம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. எனவே இத்தகைய நோக்கங்களின் அடிப்படையில் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நிர்மாணிக்க வேண்டிய பொறுப்பு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இருக்குது என்ற விஷயத்தை நாங்கள் மிகவும் அவதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு குடும்ப சூழலின் ஊடாகத்தான் ஒரு சிறந்த ஒரு சமூகம் உருவாக முடியும் என்பது இன்னும் ஒரு விஷயம். ஏனென்றால் போராட்டங்கள் நிறைந்த, நிம்மதி இல்லாத, பிரச்சினைகளோடு கூடிய ஒரு குடும்ப சூழலிலிருந்து சிறந்த ஒரு சமுதாயம், சிறந்த ஒரு சந்ததி உருவாக முடியாது. எனவே சீரிய ஒரு நல்லதொரு சமூகம், நல்லதொரு சந்ததி உருவாக வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய அடிப்படை பாடசாலையாக, ஆரம்ப கல்விக்கூடமாக இருக்க வேண்டும் குடும்ப நிறுவனங்கள். எனவே இந்த பிள்ளைகளை உருவாக்குகின்ற விஷயத்திலும் கூட, இந்த சமூகத்துக்கு தேவையான மனித வளங்களை உருவாக்குகின்ற விஷயத்திலும் கூட குடும்பத்தின் பங்களிப்பு தான் பிரதானமானது.
அந்த பங்களிப்பை ஒரு குடும்பம் செய்யாத போது அதனூடாக சமூகத்துக்கு கிடைக்கின்ற அந்த மனித வளம் என்பது மிக பிரச்சனையாகத்தான் மாறும். குடும்பத்திலிருந்து உருவாகின்ற நல்ல மனிதர்களால் தான் சிறந்த சமூகம் உருவாக முடியும் என்ற விஷயத்தையும் இந்த குடும்ப நிறுவனத்தை நாங்கள் படிக்கின்ற போது நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே எங்களுடைய குடும்பத்தையும் இந்த உலகத்தில் முன்மாதிரி மிக்க சிறந்த குடும்ப நிறுவனமாக அமைவதற்கும் அதனூடாக குடும்ப வாழ்க்கையினூடாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு தர விரும்புகின்ற மன நிம்மதியை, மன ஆறுதலை பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக, ஒரு அமைதி இல்லமாக அது மாற வேண்டும் என்ற விஷயத்தை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் முன்வைத்து விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.